சிறுசு ஓட்டிரும், பெருசுக்கு பேலன்ஸ் பண்ண தெரியாது. வண்டியில் உட்கார வச்சு சைக்கிள் உருட்ட மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும். அப்புறம் இதை பார்த்தீங்களா? சாரி, என்னன்னு தெரியுதா? தேன் மிட்டாய் தெரியுதா நல்லா? என் வீட்டுக்காரு எறும்புக்கு சாப்பிட்றதுக்கு வச்சிருக்காரு. இது வேணான்னு எடுத்து வச்சது கிடையாதுங்க, நிஜமாவே எறும்புக்குன்னு தான் எடுத்து வச்சாரு. எறும்பு கடிச்சிச்சுன்னா அப்படி அடிச்சு நசுக்க கூட மாட்டார், அப்படியே எடுத்து கீழே விடுவார். ஏய் வெளுத்து போறேன்,
நான் ரிவர்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன்.
ரிவர்ஸ் எடுக்க போறேன், மெதுவா எடுத்துட்டு வா. நேத்ரா கொசு பத்தி பொருத்திட்டா சாமி, கொசு கடிக்குது.
சரி, கொசு கடிச்சு. இது நம்ம வீடால கொசு தான்.
ப்ளூ விசாட் ஹாய் இட்டன் சிக்கா.
வாடா.
ஏக்கா ஏக்கா மெதுவா. தனியா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா புதுசு எடுத்திருக்காங்க. பெட்ரோல் இல்லையா?
இருக்கு தெரியலடி. ஆ கொசு கடிக்குது. ஏய்
இந்தாம்மா. இந்தா. நான் கூட தானியா மாதிரி பேசுகிறேன்.
சரிதா சரிதா. தானுமா
ஒண்ணும் ஆகாதுமா, ஸ்பீடா போற மாதிரி தான் இருக்கும்.
மெதுவா ஓட்டு.
சரி, நான் வலிச்சுக்கிறேன். இருங்க, அங்க போய் நிப்பாட்டிக்கிறேன். நீ போ. ஏய், நிப்பாட்டு. இங்க நிப்பாட்டுவா? விடு விடு, பிடிச்சிருவேன். ஸ்டாண்ட் போடல, பரவாயில்ல, விடு, பிடிச்சிருவேன்.
ஏம்மா
நீ விடு, நான் பிடிச்சிக்கிறேன். சரி, பாவாடை மாதிரி இருக்கும் அவளுக்கு. ஆ, போலாம் போலாம் போலாம். அப்படியே ஸ்டார்ட் பண்ணி விடுறேன் மட்டும். ஸ்டார்ட் பண்ணவா?
ஸ்டார்ட் பண்ணேன்னா உள்ளதான் போய் விழுந்து கிடப்ப.
பரவாயில்ல, நான் ஸ்கூலுக்கு லீவ் போட்டுக்கிறேன்.
லீவ் போட்டுக்கிருவியா?
தள்ளு
ஏ தள்ளு தள்ளு தள்ளு,
தள்ளு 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 தள்ளு. கொசு கடிக்குது. தள்ளுல. சாயாப்புல போறாமா. நீ தள்ளு, நான் பாத்துக்கிறேன்.
மெதுவா. ஏய் எதுக்குடி இந்த உனக்கு ஆசை?
தள்ளு தள்ளு. அது நேரம் அந்த ஊருக்கு போயிருமா?
முத வண்டியை பேலன்ஸ் பண்ணு.
அது நேரம் பண்ணிக்கிட்டு தள்ளு.
பின்னாடி தள்ளு.
டேய்
தள்ளு, தள்ளு, தள்ளு. ஆமா, தள்ளு, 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 ஒரே அடியா.
போதும், அவ்வளவுதான். பின்னாடி இங்கிட்டு வாங்க. எங்க நேத்ரா பின்னாடி தள்ளு பாப்போம். ஏய் ஏய்.
நான் பார்த்துட்டு இருக்கேன். இழுக்காத. நானே கஷ்டப்பட்டு தள்ளிட்டு இருக்கேன். அம்மா, இது பெட்ரோல் என்னன்னா இது அமுக்குறதா?
ஆ, அது பெட்ரோல் இல்லைன்னா அமுக்குறது இல்ல.
ஸ்டார்ட் ஆகலைன்னா
ஆ, பேட்டரி ஒர்க் ஆகல, செல்ஃப் ஸ்டார்ட் ஆகலைன்னா.
கியரு
ஆ, கியர் இல்லடி.
இது இரு, நானே போடுறேன்.
எனக்குமா கிக்கரா? கிக்கரு.
ஏய், தள்ளிட்டேன், பார்த்துக்கோங்க. பின்னாடி தள்ளு, தள்ளி, முன்னாடி தள்ளு, முன்னாடி போ.
2 நாளைக்கு நேத்ரா எந்திரிக்க மாட்டான்.
ஏய், நான் என்சிசில இருக்கேன், பாத்தியா?
ஆமா, பெரிய என்சிசி.
ஏய், என்ன பேசுற?
குப்பல்ல போவீங்க அதானே?
என்னது? உன் வேலையை மட்டும் பாருங்க, தெரியுற மாதிரி பேசக்கூடாது.
ஐயோ கொசு கடிக்குது. ஃபோன் வேற இந்த ஆட்டம் ஆடுது. எப்படி தெரியும் அப்புறம்? இங்க பாத்தீங்களா, என் வீட்டுக்காரர் எறும்புக்கு சாப்பாடு வச்சிருக்காரு.
ஏய், ஃபர்ஸ்ட் கால் வந்துச்சு.
தெரியுதா நல்லா?
அங்க இருந்து கூப்பிட்ட.
இருங்க ஒரு நிமிஷம்.
ஏய், கிளம்பு கிளம்பு, தள்ளு, ஏத்திடுவேன்.
எறும்புக்கு என் வீட்டுக்காரர் சாப்பாடு வச்சுட்டு போயிருக்காருங்க. எப்படி? ஏம்மா
தள்ளட்டும் தள்ளட்டும். இந்த பின்னாடி வார. கொசு கடிக்குது, தள்ள. ஒரே இடத்துல காலை வை.
Blue wizard try my challenge.
தள்ளு. இழு, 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 இழுக்காத, இழுக்காத.
எங்க வீடு குட்டி வீடுங்க. ஹிட் அண்ட் சீக்கிள் விளையாடுற அளவுக்கு பெரிய வீடு இல்லை.